நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வந்து தாந்திரிக் முறையில நம்மளுக்கு வந்து பொருளாதாரத்தை எப்படி முன்னேற்றத்துக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் எல்லாமே எழுதுறீங்க. இதுல குறிப்பா ஒவ்வொரு 1ஆம் தேதி, அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாள், இப்ப டிசம்பர் 1 போயிடுச்சு, அடுத்தது ஜனவரி 1 வரப்போகுது. இப்பவே தயாராகிக்குங்க. இந்த ஜனவரி 1ஆம் தேதி புதிய வருட பிறப்பு அன்னைக்கு, அதாவது ஒரு 500 ரூபாய் நோட்டு எடுத்து அந்த 500 ரூபாய் நோட்டுல பட்டையை வந்து லவங்க பட்டை, நம்ம பட்டை இருக்கு இல்லைங்களா, சுருள் பட்டை, அந்த பட்டையை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அந்த பொடியை வந்து வீட்டுக்கு வெளியில நீங்க நின்று உள்ள பார்த்து வீட்டை பார்த்து நின்று இந்த அதாவது பைசால அந்த ரூபா நோட்டுல அந்த பட்டை பொடியை கொஞ்சம் வச்சு, என்னை நோக்கி செல்வம் வந்து கொண்டிருக்கிறது, ஏராளமான செல்வம் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு, நான் பணத்தை ஈர்க்கும் ஒரு காந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு அஃபர்மேஷன்ஸ், உங்களை நீங்களே பாராட்டிக்கணும், உங்களை நீங்களே ஊக்குவிக்கணும். அந்த மாதிரி சொற்களை சொல்லிட்டு இந்த பட்டை வந்து ஊதி விட்டுறணும். வீட்டுக்குள்ள ஊதி விட்டுட்டு குளிக்கிறதுக்கு தண்ணி வந்து நல்லா வந்து புதினா இலை, கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, அதுல வந்து நீங்க வந்து ஜாதிக்காயும் வாங்கி போடலாம், ஜாதிக்காய் பொடியும் போட்டுக்கலாம். அதை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி நீங்க குளிக்கிறதுக்கு பயன்படுத்தணும். ஒவ்வொரு 1ஆம் தேதி மட்டும்தான் இதை பண்ணணும். 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த புதினா தலையும் லவம் இந்த ஜாதிக்காய் பொடியும் போட்டு குளிச்சிக்கணும். இந்த பொடியை வந்து இந்த மாதிரி பணத்துல வச்சு ஊதி விடணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ப்ராப்பரா இந்த வருஷம் முழு 2025 முழுவதும் நாங்க செயல்படுத்துவோம்னு சொல்லி ஒரு இடத்துல எழுதி ஒட்டி வச்சிருங்க, மறந்துடுவீங்க. ஒவ்வொரு 1ஆம் தேதியும் இதை நீங்க பண்ணிட்டு வாங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு பெரும் அளவுல பொருளாதாரத்தை நிதி மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். இப்பயே தயாராகிக்குங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க, எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் நீங்களே உங்களை நீங்களே நான் பெரிய கோடீஸ்வரன், என்கிட்ட எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க வந்து ஆழமா மனசுல பதிய வைங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு உங்களோட வழிபாடுகளை, உங்களோட பிரார்த்தனைகளை, யூனிவர்ஸ் கிட்ட பேசுறது எல்லா விஷயத்தையும் பண்ணுங்க. கூடுதலா இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த 2025 ஜனவரி 1 அன்னைக்கு நீங்க செய்ய ஆரம்பிங்க. ஒவ்வொரு மாதமும் பண்ணுங்க. 1ஆம் தேதி நீங்க என்ன பொருளாதாரத்துல எப்படி இருக்கீங்க, அதை டிசம்பர், அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி 2026 ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைச்சிருக்குங்கிறதையும் நோட் பண்ணி வைங்க. ஒவ்வொரு மாதமும் வரவு செலவு கணக்கு எழுதுங்க. வரவு செலவு கணக்கு எங்கெல்லாம் கரெக்டா வச்சிருக்காங்களோ அவங்க தான் பெரும் கோடீஸ்வரர்களாக முடியும். அப்ப உங்களுக்கு என்ன வருமானம் வருது, இன்னைக்கு என்ன செலவு பண்ணீங்கிறத தெளிவா எழுதி வைங்க. நிச்சயமா இந்த புத்தாண்டுக்கு இன்னும் நிறைய தகவல்களை கொடுக்குறேன். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எழுதி வச்சுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும் ஆண்டாக இந்த 2020 ஆண்டு நமக்கு எல்லாருக்கும் இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.